கொஞ்சம் பின்னாடி வந்துங்க ஐயா, அந்த அம்மா தெரியுது.
ம் ம் ம்.
ஐயா தலையை காட்டாதீங்க, தலையை வைக்கிறீங்க தெரியல ஒண்ணுமே. அந்த அம்மாவுக்கு தெரிய மாதிரி விடுங்க.
மேடம், என்ன படம் நடிச்சிருக்கீங்க மேடம் நீங்கள்?
தலைவர் கூட நவரத்தினம் பண்ணிருக்கேன்.
அப்புறம் மேடம்?
கூட அப்புறம் வந்து பாயும்புலி, தங்க மகன், பூஜை ராஜா, நான் சிவப்பு சிகப்பு ராஜா, சிம்லா ஸ்பெஷல், பயணங்கள் முடியவதில்லை, இளைய நிலா,
நிறைய
நிறைய படம். ஆனா இந்த திலகத்தோட ஹீரோயினா நடிச்சிருப்பேன். பட் அவர் முதல்வர் ஆயிட்டாரு.
வாய்ப்பு வந்தா மேடம்?
அதுதான் நவரத்தினம் பண்ணோம்ல, அவர் முதல்வர் ஆயிட்டாரு, அதனால பண்ண முடியல.
ஓகே. நீங்கள் நடிச்சதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம் எது மேடம்?
இவர் கூட நடிச்சதுதான்
நவரத்தினம் தானா?
వీణ మీద వెస్ట్రన్ మ్యూజిక్ వాయించడమా?
சில சீனா இருந்தாலும் பொன்மனச்செம்மல் கூட நடிச்சிட்டேன்ல.
தலைவர் படத்துல எந்த படம் மேடம் ரொம்ப பிடிக்கும்?
அவர் கூட நடிச்சுட்டு அவர் எனக்கு சொட்டெல்லாம் கொடுத்தாங்க.
அப்படிங்களா?
தலைவருக்கு மட்டும், எங்களுக்கு மட்டும் இல்ல, நிறைய எல்லாருமே சொட்டர் போட்டாங்க. ஆனா தலைவர் மட்டும் சொட்டர் போடல.
ஆஹா.
அதுதான் அந்த பொன்மனம். அவர் மட்டும் அந்த குழுலயே இருந்தாரு, அந்த காக்கி ட்ரெஸ்லயே இருந்தாரு.
ஏமா, வெளிநாட்டு வாத்தியங்கள் அவ்வளவு உயர்வா பேசி நம்ம நாட்டு வாத்தியத்தை இவ்வளவு கீர்த்தனமா பேசுனீங்களே.
ஆஹா.
அந்த படத்துலதான் முத முத பாலமுரளி கிருஷ்ணா தலைவருக்காக பாடினாங்க. அது ரொம்ப ஃபேமஸ்.
ஆ.
குன்னக்குடி வைத்தியநாதன் ஐயா இசை, KP Nagarajan ஐயா இயக்குனர். என்னுடைய நடனத்தை பார்த்து அடுத்த படம் என்னை வச்சு கதாநாயகன் பண்ணலாம்னு நினைச்சாங்க KP நாகராஜன்.
ஓ! ஆ.
எனக்கு கொடுப்பாங்க. அவங்க இதாயிட்டாங்க. இருந்தா கண்டிப்பா ஏதாவது என்ன வந்துட்டேன் நான். மீண்டும் வருவோம், மீண்டும் ஒரு வட்டம் வருவேன், ரவுண்டு.
சரி, தலைவர் படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம் எது மேடம்? நவரத்தினம் இல்லாம.
எது இல்லைங்க, இனிப்புல இல்ல, இனிப்புல எது சுவையில எல்லாமே இனிப்பு தானே.
அவர் படம் எதுன்னு சொல்றது எதுன்னு சொல்ல முடியாது. எல்லாமே தான்.
தலைவர் படம் எல்லாமே சிறந்த படம். மக்களுக்கு நல்லது சொல்ல கருத்து எல்லாமே தலைவர். இப்ப படம் படிக்க வேண்டாங்க, பசங்க முதுகுல தூக்கிக்கிட்டு படிக்க வேண்டாம். தலைவர் பாட்டும் அவருடைய வசனங்கள் போதுங்க, மக்கள் திருந்திருவாங்க. நிச்சயம் நாடு சிறப்பாகும். நிச்சயமா பள்ளிக்கூடத்துல வந்து அந்த நல்ல பழக்கங்களை விழி போல எண்ணி நாம் மொழி காக்க வேண்டும். இது யார் சொல்லியிருக்கா? இன்னைக்கு யாரா நம்ம தமிழ் மொழியை பேசுறாங்களா சொல்லுங்க.
தலைவர் தான். ஆ.
விழி மாதிரி, விழி எப்படி எமை காக்குது போல நம்ம மொழியை காக்கணுங்கிறார். விழி போல எண்ணி நாம் மொழி காக்க வேண்டும். வருங்கால இந்த சந்ததி வாழணும்னா நம்ம இந்த நாடு நம்மதுங்கிறாரு.
ஆ.
அண்ணா வழி இல்லையா? அண்ணா என்ன சொன்னாரு அந்த கருத்தை தலைவர் சிறந்த செவ்வனே சிறப்பா செயலாற்றினாரு. ஆனா இன்னைக்கு அப்படியே வழி மாறிடுச்சு. அதான் ஆதங்கமா இருக்கு. இன்னைக்கு அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிக்காம இருக்காங்க பாருங்க. நான் என்ன சொல்றேன், வெற்றி பெற வெற்றி பெறல நிக்கணுமா இல்லையா?
ஆமா மேடம்.
எங்க அம்மா தான் சொல்லுவாங்க, பரீட்சை எழுதுற எழுதல பரீட்சைக்கு அட்டன் பண்ணுவாங்க.
ஆ, ஆ, ஆ.
ஸ்லோலி ஸ்லோலி கேட்ச்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமா போய் தான் பிடிக்கணும் மக்களை. அப்புறம் நீங்க விட்டுட்டீங்கன்னா எப்படி பிடிக்க முடியும் இல்லைங்களா? அண்ணா திமுகன்னு ஒரு ஆடு எழுதிருக்காங்க மக்கள். இரட்டை சின்ன உள்ள போய் பார்த்தா இரட்டை லட்சத்தை ஓட்டு போடுவாங்க. நீங்க யாரும் இல்லைங்க, முகமே தெரிய வேண்டாங்க, ஆனா இரட்டை லட்சத்துக்கு வாக்களிப்பாங்க. இன்னைக்கு மக்கள் இருக்காங்க. அந்த ஓட்டு வாங்கி இவங்க வேஸ்ட் பண்றாங்க. அதான் ரொம்ப ஆதங்கம். அது ஐயா சொன்ன மாதிரி ரொம்ப ஆதங்கமா இருக்கு. அது நிச்சயமா அவங்க வரணும். தலைவர் அதை செய்வார்.
பொன்மனச்செம்மல் வாழ்க, வாழ்க. தலைவர் வாழ்க, வாழ்க. மக்கள் தலைவர் வாழ்க, வாழ்க. மன்னாதி மன்னன் வாழ்க, வாழ்க. நாடோடி மன்னன் வாழ்க, வாழ்க வாழ்க. எங்கள் தங்கம் வாழ்க, வாழ்க வாழ்க. புரட்சி தலைவர் நாம திருநாமம் வாழ்க, வாழ்க வாழ்க. அண்ணா நாமம் வாழ்க, வாழ்க. வாழ்க பொன்மனச்செம்மல், வாழ்க. வாழ்க புரட்சி தலைவர், வாழ்க. மக்கள் தலைவர் வாழ்க. வாழ்க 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 வாழ்க.
அண்ணே, இருட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துக்கிட்டு மத்தவங்களை திட்டத்தை விட
ஓகே ஓகே. இப்போ ஓகே.
அந்த இருளை போக்குறதுக்கு தீபத்தை ஏற்றி வைக்கிறாங்களே, அவங்க தானே நாட்டுக்கு தேவையானவங்க.
சாமிக்கு நிகரில்லையா?
ஐயா ஐயா இப்படி வாங்க ஐயா. மொத தாய் குலத்துக்கு, அப்புறம் தந்தை குலத்துக்கு. வாழ்க அண்ணா நாமம், வாழ்க புரட்சி தலைவர் திருநாமம். சொல்லணும். வாழ்க மக்கள் தலைவர் திருநாமம்.
ஆமா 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 ஆமா.
குமாரி
அக்கா அக்கா இருக்கா அக்கா?
இப்படி வாங்க, தண்ணி வாங்கணுங்களா? இப்படி வாங்க.
வந்துருமா? ஆமா வந்துருமா, பின்னாடி வந்துருமா. அக்கா அக்கா ஒரே நிமிஷம் அக்கா.
டிவியில நிக்கிறாங்க.
அக்கா தண்ணி கொடுமா, குமாரி மலர் தண்ணி
தண்ணி தண்ணி கொடுங்க.
தண்ணி கொடுப்பா, வேகமா தண்ணி
அண்ணா அண்ணா ஐயா ஐயா, கொஞ்சம் வாங்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நவுந்துருங்கன்னு சொல்றேன்.
வாங்க.
தண்ணி போடுப்பா போடு. எல்லாருக்கும் தலைவர் துணை இருக்காரு. தலைவர் மறக்காம இருக்கணும்.
ரெண்டு பேரும் ஆடுற மாதிரி ஒரு ரெண்டு பேரும் ஆடுற மாதிரி ஒரு வீடியோ பண்ணோம் ஐயா.
பண்ணிடுங்க பண்ணிடுங்க.
உங்க சின்ன வயசு இருக்குல்ல டான்ஸு, அது அவர் சின்ன வயசு ரெண்டு கலந்துடணும்.
வாங்கக்கா வாங்கக்கா.
சரி.
அவ்வளோ முடிஞ்சுது.
அடுத்தலாம் ஐயா.
பிரசாதம் எடுத்துங்க எல்லாரும்.
ஆமாப்பா.
நான் சாப்பிட்றேண்ணா.
சார் வாங்கிக்கிறேன் சார்.
ரெடி மேடம்.